Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக mango ice cream எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் மாம்பழம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த mango ice cream செய்கிறதுக்காக இப்போ 3 மாம்பழம் எடுத்து நான் இதை தோல் சீவிட்டு இப்போ நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காசாத பாலை எடுத்து சேர்த்து அதையும் ஃப்ரீசரில் அப்படியே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேன். இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் ஒன்று எடுத்துக்கலாம், மில்க் மெய்ட் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துப்போம். எடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்த இந்த மாம்பழத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீமை ஒரு நான் பாதி பாக்ஸ் அளவுக்கு நான் சேர்த்துடுறேன். ஃபுல்லாக சேர்க்கலை, பாதி எடுத்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பால், ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்க பாலையும் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் பெரிய கப்பில் பால் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி விட்டதுனால இதை உடச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் ஐஸ் ட்ரேயில் நீங்கள் இது போல் பாலை ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே க்யூப் க்யூப்பாக இந்த பாலை எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே இனிப்புக்காக மில்க் மெய்ட் 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை மூடிட்டு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக நமக்கு இந்த மாம்பழம் வந்து நல்லா க்ரீமியாக எப்படி அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஐஸ்கிரீம் பதம் நல்லா வந்துடுச்சு இல்லை. இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட எங்கேயுமே கட்டிப்படாமல் இந்த மேங்கோ வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பாக்ஸில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இது போல் இந்த பாக்ஸில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா சமம்படுத்திட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுடுவோம். இதை நல்லா ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரட்டும். ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஃப்ரீசரில் நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது நல்லா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் கூட ஃப்ரீஸ் ஆனாலும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம இதை எடுத்து இன்னொரு தடவை நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். அப்போ எனக்கு மொத்தத்தில் 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ஃப்ரீஸ் ஆனதை இது போல் நம்ம அரைச்சி எடுத்தால் தான் ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக நமக்கு கடையில் விற்கிறது போலவே நமக்கு கிடைக்கும். இப்போ இதை மிக்ஸி ஜாரை மூடிட்டு நம்ம இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படி அதே பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.
இது நல்லா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு ஃப்ரீஸ் ஆகி வந்தால் தான் ஐஸ்கிரீம் சூப்பராக நமக்கு ரெடி ஆகும். இப்போ எனக்கு ஒரு 7 மணி நேரம் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறம் இது நல்லா ஃப்ரீஸ் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான நமக்கு mango ice cream வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக கடையில் விற்கிற டேஸ்ட்டில் அப்படியே வீட்டில் நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சுட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக இந்த ஐஸ்கிரீமை செஞ்சிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.